நமக்கு செய்திகள் மூலம் தெரிவது என்னவென்றால், காலநிலை மாற்றம். முன்னெல்லாம் பருவநிலை மாற்றம் என்பார்கள். தற்பொழுது காலநிலை மாற்றம். மாற்றம் என்பது நமக்கு தெரியும், மாறிக்கொண்டே இருப்பது. இந்த காலநிலை மாற்றம் என்றால் நேரம் கெட்ட நேரத்தில் மழை பொழிகிறது. அதற்கு யார் காரணம்? யார் பொறுப்பேற்பது? யாரை குறை சொல்வது என்றால் நாமேதான். ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு உள்ளது. ஏனென்றால் வாகனங்கள் பெருகிக் கொண்டே வருகிறது. டீசல் வைத்து பேருந்துகளை இயக்குகிறார்கள். டீசலை வைத்து, பெட்ரோலை வைத்து கார்களை இயக்குகிறார்கள். பல இடங்களில் கரியை பயன்படுத்தி வீட்டு உபயோகத்திற்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இது எல்லாமே இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ற வாயு தான் பூமியிலே நிரம்பி இருக்கிறது. அது எப்பொழுதுமே ஒரு அளவில் தான் இருக்கும், கூடாது, குறையாது. ஆக்சிஜனும் அப்படித்தான். ஆனால் இந்த பருவநிலை மாற்றத்தினால் வானத்திலே பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அதனால் மழை பொழிய வேண்டிய நேரம் கடந்து தவறி மற்ற இடங்களில் மழை பொழிகிறது. அமெரிக்காவிலே பல இடங்களில் வெள்ளம், சீனாவிலே வெள்ளம், இந்தியாவிலே பல இடங்களில் வெள்ளம், தமிழ்நாட்டிலே வெள்ளம். அந்த நதிகள் ஓர இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த கரை உடைந்து தண்ணீர் வரும்பொழுது அந்த கரை ஓரமாக இருப்பவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மேட்டு நிலத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் அந்த பருவநிலை காலநிலை மாற்றத்தால் ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்படுகிறார்கள். நாம் செய்தியில் பார்க்கிறோம், ஆனால் நாம் நலமாக இருக்கிறோம். இதை மாற்றுவதற்கு வழி இல்லையா என்றால் நிச்சயமாக வழி இருக்கிறது. அதற்கான முன்னெடுப்பு நடந்து வருகிறது. அதாவது இந்த பேருந்துகளை நாம் டீசல் வைத்துதான் பயன்படுத்தி வந்தோம். தற்பொழுது மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய பேருந்துகளை தயாரித்து இப்பொழுது அது பலர் வாங்கி, தமிழக அரசு கூட வாங்கி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளார்கள். இதனால் இந்த காற்று மாசு குறையும். காற்று மாசு குறையும் என்றால் உடனே குறைந்து விடுமா? இதுக்கு பல வருடங்கள் ஆகும். அதன் பிறகுதான் இந்த காற்று மாசும் குறையும், பருவநிலை காலநிலை மாற்றமும் குறையும். அதற்கான முன்னெடுப்பு அந்த உலக மையம், அந்த சுகாதாரம், இவர்களுள் ஆங்காங்கே விஞ்ஞானிகள் இதையெல்லாம் ஆராய்கிறார்கள். பல இடங்களுக்கு சென்று ஆராய்ந்து அவர்கள் செய்த அந்த கருத்துப்படி என்று நடைமுறைக்கு வந்துள்ளது. முயற்சிகள் எடுக்கிறார்கள். எல்லோரும் பின்பற்ற வேண்டும். நமது இந்தியாவிலே தலைநகரம் டெல்லி மாநகரத்தில் பழைய கார்களை இன்றும் பயன்படுத்துகிறார்கள். அதிலிருந்து அதிகமாக வரக்கூடிய கரியோடு சேர்ந்து வருகிறது. கரியமல வாயு என்று சொல்கிறோமே, அது வருகிறது. அதனால் என்ன? காற்று மாசுபடுகிறது, தூசு வருகிறது. டெல்லியில் எப்பொழுதும் பெய்யாத மழை கனமான மழை பொழிந்தது. இதெல்லாம் காரணமே நாம் தான். அதை ஒரு தனி மனிதனால் அதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அரசு முடியும். உலக சுகாதார மையம் செய்கிறது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் ஏற்றுக்கொண்டு செய்கிறார்கள். சிலர் அவர்களுக்கு பொருளாதார தடைகள் இருப்பதால் அவர்களால் செய்ய முடியவில்லை. அதனால் நம்மால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். இப்பொழுது மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய டூ வீலர் பைக்கு வந்துவிட்டது. பலர் பயன்படுத்துகிறார்கள். அது அந்த குறையும் வாய்ப்பு பெருக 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 நிச்சயமாக இந்த காலநிலை மாற்றம் குறையும், மாசு கட்டுப்பாடு குறையும். அது எல்லோருடைய மனதிலும் அது இருக்கிறது. அதனுடைய இந்த கவனத்தினால் மாற்றங்கள் ஏற்படுகிறது. எல்லோரும் புரிந்து வைத்துள்ளார்கள். பாமர மக்களுக்கு தெரியாது, அந்த கார் ஓட்டுபவர்களுக்கு தெரியாது. ஆனால் இது போன்ற வெள்ளங்கள் வரும்பொழுது, நேரம் கெட்ட நேரத்தில் மழை பொழியும் பொழுது அதனுடைய பாதிப்பு எல்லோருக்கும் வருகிறது அந்தந்த பகுதியில்.
ஆனால் கார் ஓட்டுபவர்கள் ஓட்டிக்கொண்டே இருப்பார்கள். விமானம் பறந்து கொண்டே தான் இருக்கும். கப்பல் போய்க்கொண்டே தான் இருக்கும். ஆனால் பாதிக்கப்படுபவர்கள் அந்தந்த பகுதியில் எங்கெல்லாம் மழை பொழிகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இது ஒரு உலக சுகாதாரத்திற்கான ஒரு நடவடிக்கை தான். அது எல்லா நாடுகளும் சுமார் 195 நாடுகள், 99 நாடுகள் இருக்கின்றன. அவைகள் எல்லாமே கருத்தில் கொண்டு, கவனத்தில் கொண்டு இந்த பருவநிலை மாற்றத்தை அவர்கள் முன்னெடுத்து செய்தார் என்றால் நிச்சயமாக காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த முடியும். இது எனது கருத்தாகவும் உலக மக்களின் விருப்பமாகவும் இருக்கிறது. எனவே இந்த கருத்தை நீங்கள் ஆதரித்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். காலநிலை மாற்றத்திற்கு நமக்கும் பங்கு உண்டு. நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதற்கான வழிகளை நான் சொல்லிவிட்டேன். உங்களால் முடிந்தால் நீங்களும் இந்த உலகத்திற்கு செய்ய முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.